Hello guys, welcome back to my channel. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுருங்க. லாஸ்ட் பார்ட்டில் நம்ம ஹீரோயினையே புருஷங்காரன் அடிச்சிருப்பான் இல்லையா, ஸோ அதனால வருத்தப்பட்டுட்டு இதுக்கப்புறம் இங்கே இருக்கக்கூடாது, கொஞ்ச நாளைக்கு நம்ம அம்மா வீட்டுக்கு போய் இருந்துட்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அம்மா வீட்டுக்கு பொட்டியும் கையுமா போய் நின்றுட்டு இருக்கா. அவங்க எல்லாரும் பார்த்துட்டு என்னம்மா ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு கேட்டால் அவங்க எல்லாரையும் கட்டிப்பிடிச்சிட்டு ஒப்பாரி வச்சு அழுதுகிட்டே இருக்கா. அதுக்கப்புறம் நடந்த எல்லா விஷயத்தையும் சொன்னதுக்கப்புறம் சரிம்மா போகட்டும் விடு, நீ கொஞ்ச நாள் இங்கே இரு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவங்களும் தங்க வச்சிடுறாங்க. அம்மா வீட்டுக்கு போனது புருஷங்காரனுக்கு தெரியாது போல. அவன் ஹோலி கொண்டாடிட்டு ரூமுக்கு வந்து பார்த்தா பொண்டாட்டியை காணோம். எங்க போனா ஊர் மீன் வீட்டுல இருக்கிறவங்கள்ட்ட கேட்டுட்டே இருக்கான். அவ வந்து அவளோட அம்மா வீட்டுக்கு போயிட்டா அப்படின்னு சொல்றாங்க. என்ன எதுக்கு போனான்னு கேட்டா, நீ அவளை அடிச்சல அதான் அவ கோச்சிக்கிட்டு போயிட்டா, சரி அவ ஏதோ போயிட்டா, நீ போய் அவளை சமாதானம் பண்ணி கூட்டிட்டு வா அப்படின்னு சொன்னா என்னாலாம் போக முடியாது, அவ தானே கோச்சிட்டு போனா அவளே திரும்ப வரட்டும் அப்படிங்கிற மாதிரி விட்டுடுறான். இந்த பக்கம் நம்ம ஹீரோயினி ஆரம்பத்துல எல்லாரும் நல்லா தான் பார்த்துட்டு இருக்காங்க. அவளும் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கா. இப்போ திடீர்னு அவளுக்கு வாமிட் வர மாதிரி இருக்கு, போய் வாமிட் எடுத்துட்டு இருக்கா. ஒரு நல்ல விஷயம் தான், குட் நியூஸ் தான் இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு எல்லாரும் முடிவு பண்ணிட்டாங்க. பாட்டியுமே சொல்லுது அவ பிரெக்னெண்டா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. இந்த விஷயத்த கேட்டுதான் அம்மாவுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதனால பொண்ணுக்கிட்டேயுமே இங்க பாருமா, நீ இப்போ வந்து பிரெக்னெண்டா இருக்க, ஸோ அதனால இந்த நேரத்துல நீ புருஷன் கூட இருக்கிறது தான் நல்லது, அதனால நீ அங்கேயே கிளம்பி போயிட்டு வாமா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. நம்ம ஹீரோயினுக்கு இடியை தூக்கி போட்ட மாதிரி இருக்கு. ஏன்னா ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் நடந்துட்டு இருக்கும் போது இப்போ நம்மளோட வயிற்றுல குழந்தையா அப்படிங்கிற மாதிரி பார்த்துட்டு இருக்கா. அம்மா அப்புறம் வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே சமாதானம் பண்ணி நீ அங்கதான் போயாகணும் அப்படிங்கிற மாதிரி வேற சொல்லிட்டு இருக்காங்க. அதனால இவளும் வேற வழியே இல்லாம திரும்பவும் மாமியார் வீட்டுக்கு போறா. அங்க போனா அந்த பையன் வந்து ஒரு பார்ட்டி ஏற்பாடு பண்ணியிருப்பான் போல. ஏன்னா இப்போ பிரெக்னெண்டா இருக்கா இல்லையா, ஸோ அதனால அப்புறம் அவ கூட சேர்ந்து டான்ஸ் ஆடிவிட்டு ஒரு வழியா அவன் சமாதானமும் பண்ணிடுறான் பொண்டாட்டியா. வேற வழி இல்லை, இப்போ பிரெக்னெண்டா இருக்கா இல்லையா, அதனால கொஞ்சம் இறங்கித்தான் போயாகணும். அவளும் புருஷங்காரனை மன்னிச்சு விட்டுறா. இப்போ மறுநாள் ஆயிடுது. நம்ம ஹீரோயினி ரூம்ல அவனுக்கு ஏதோ ஃபைல்ல எடுத்து கொடுத்துட்டு இருக்கா. அப்ப பார்த்தா அவளுக்கு வாமிட் வருது போல. பாத்ரூம்ல போயிட்டு வாமிட் எடுத்துக்கிட்டே இருக்கா. இவன் வந்து பொண்டாட்டிக்கு என்னாச்சுன்னு கேட்பான்னு பார்த்தா குழந்தைக்கு எதுவும் ஆகலையே அப்படின்னு கேட்டுட்டு இருக்கான். இல்ல ஒன்றும் ஆகலைங்க அப்படின்னு சொல்றா. இல்ல இல்ல ஒரு தடவை நம்ம போய் டாக்டரை செக் பண்ணி பார்த்துட்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டல் அழைச்சிட்டு போயிட்டு இருக்கான். அங்க போனா அந்த அம்மாவும் செக் பண்ணி பார்த்துட்டு வாமிட் வரதெல்லாம் நார்மல் தான், ஆனா அவங்களோட பிபி ரொம்பவே லோவா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. பட் அதை இவன் காதுல வாங்காம குழந்தைக்கு எந்த பிரச்சனையும் இல்லைல்ல, என்னோட பையன் நல்லா தானே இருக்கான் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்கான். அது சரி உங்களுக்கு எப்படி தெரியும் வயிற்றுல இருக்கிறது பையன் தானே கேட்டா, அதெல்லாம் எனக்கு தெரியும், எனக்கு பையன் தான் பிறப்பான் அப்படின்னு கன்ஃபார்மா அடிச்சு சொல்லிக்கிட்டே இருக்கான். இவன் பேசுறது ஒன்றும் டாக்டருக்கே பிடிபடலை. ஒருவேளை இவன் எதுவும் ஸ்கேனுக்குன்னு எடுத்து பார்த்துருப்பானோ இல்லீகலா அப்படிங்கிற மாதிரி பார்த்துட்டு இருக்காங்க. நம்ம ஹீரோயினுக்குமே ஒன்றும் புரியல. நம்ம ஹீரோயினுக்கு வந்து பொண்ணு தான் பிறக்கணும்னு ஆசை. ஆனா இந்த பையன் இப்படி பேசுறத பார்த்துட்டு ஒண்ணுமே சொல்ல முடியாம வாயடிச்சு போயிட்டு நின்றுட்டு இருக்கா. வீட்டுக்கு வந்ததும் நம்ம ஹீரோயினோட பாட்டி தான் கால் பண்றாங்க போல. ஃபோன் அட்டன் பண்ணி பேசு அப்படின்னு சொன்னதும் இவளும் கால் அட்டன் பண்றா. ஸ்பீக்கர்ல போட்டு நானும் கேட்கறேன் அவங்க என்ன பேசுறாங்க அப்படின்னு சொன்னா அந்த அம்மாவும் பேசிட்டு இருக்கு. ஆனா ஸ்பீக்கர்ல இருக்கிற விஷயம் தெரியாம அந்த பாட்டியும் வந்து டாக்டர் கிட்ட போனியாமா, டாக்டர் என்ன சொன்னாங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சாதாரணமா தான் பேசிட்டு இருக்கு. அதோட போனை வச்சிருக்கலாம். ஆனா அதை விட்டுவிட்டு அப்புறமா ஊர் மீனி வந்து பெண் குழந்தை பிறக்கணும்னு தானே ஆசைப்பட்ட, வீட்டுக்கு நல்ல ஒரு மகாலட்சுமி தான் வரப்போறா, அவளை நீ பத்திரமா பாத்துக்கோ அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வயிற்றுல இருக்கிறது ஒரு பெண் குழந்தை அப்படிங்கிற மாதிரியே பேசிட்டு இருக்காங்க. இதை கேட்டது இவனுக்கு சம கோவம் வந்துருது.
பொண்டாட்டிக்கிட்ட எதுவுமே சொல்லல. ஆனா அங்கிருந்து கீழே கத்திக்கிட்டே போயிட்டு இருக்கான். அம்மா பாட்டி அண்ணி எல்லாரும் இங்க வாங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பின்னாடியே இவளும் என்னாச்சுங்க அப்படின்னு ஓடிட்டே இருக்கா. இங்க பாத்தீங்களா, இவளாம் ஒரு பொண்டாட்டியா, இவளாம் இந்த வீட்டோட மருமகன் நீங்க சொல்லிட்டு இருக்கீங்க, இவ என்ன காரியம் பண்ணா தெரியுமா அப்படிங்கிற மாதிரி கத்திட்டே இருக்கான். அப்படி என்னப்பா பண்ணான்னு கேட்டா, இவளுக்கு வந்து பெண் குழந்தை வேணுமா, நான் ஆம்பளை பிள்ளைக்கு ஆசைப்பட்டா இவ வந்து பொம்பளை பிள்ளை தான் பிறக்கணும் அப்படின்னு சொல்லிட்டே இருக்கா. எங்க இருந்து இவளுக்கு இவ்வளவு தைரியம் வந்துச்சு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கத்திட்டே இருக்கான். இதுல என்னப்பா இருக்கு, குழந்தை ஆணா இருந்தா என்ன பொண்ணா இருந்தா என்ன, எல்லாம் நம்ம வீட்டு வாரிசு தானே அப்படின்னு சொன்னா, இல்ல இல்ல ஆம்பளை பிள்ளையா பிறந்தா மட்டும்தான் அது இந்த வீட்டோட வாரிசு, ஒருவேளை பொண்ணா பிறந்துச்சு அப்படின்னா அது ஏன் குழந்தை இல்லைங்கிறத நான் அடிச்சு சொல்லுவேன் அப்படிங்கிற மாதிரி நம்ம ஹீரோயினியோட கேரக்டரே தப்பா பேசுவான் போல. ஒருவேளை பொன் குழந்தையா பிறந்துச்சு அப்படின்னா இப்படி திட்டிட்டு அங்க இருந்து போயிடுறான். நம்ம ஹீரோயினுக்கு என்ன பதில் சொல்றதுனே தெரியல, அப்படியே கண் கலங்கிட்டு நின்றுட்டு இருக்கா. இப்போ மறுநாள் ஆயிடுது. அந்த பையன் ஆஃபீஸ்க்கு கிளம்பிட்டு இருக்கான். நம்ம ஹீரோயினுமே எதுவுமே அவன்கிட்ட பேசல. அவன் டக்குன்னு அவளை பிடிச்சி இழுத்து வச்சுக்கிட்டு, உனக்கு எவ்வளவு திமிருடி, ஒரு சாரி கூட கேட்க மாட்டேங்கிற, தப்பு பண்ணது நீ தானே, ஒரு சாரி கேட்க மாட்டியா, உனக்கு என்ன அவ்வளவு திமிரா அப்படின்னு கேட்டுட்டு இருக்கான். நான் என்னங்க தப்பு பண்ணேன் அப்படின்னு சொன்னா, நீ பெண் குழந்தைக்கு ஆசைப்பட்டில, அதுவே பெரிய தப்பு தான், இந்த சஞ்சயோட வாரிசு ஆண் குழந்தையா மட்டும்தான் இருக்கணும், ஒருவேளை அது பொண்ணா பிறந்துச்சு அப்படின்னு வச்சுக்கேன், அதுக்கப்புறம் நீ இந்த வீட்லயே இருக்க மாட்டே அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கண்டிச்சு விட்டுட்டு போயிட்டு இருக்கான். நம்ம ஹீரோயினுக்கு என்ன சொல்றதுன்னு தெரியாம அப்படியே முழிச்சுக்கிட்டே இருக்கா. இப்போ நைட் ஆயிடுது. நல்லா தூங்கிட்டு இருக்கா நம்ம ஹீரோயினி. அப்ப பாதி தூக்கத்துல எழுந்திரிச்சிட்டு இருக்கா. என்னாச்சுன்னு பார்த்தா அவளுக்கு பசிக்குது போல. இப்ப பிரெக்னெண்டா இருக்கா இல்லையா, சோ அதனால எனக்கு பசிக்குதுங்க அப்படின்னு புருஷன்காரனை எழுப்பி விட்டுட்டு இருக்கா. பசிச்சா ஏதாவது எடுத்துட்டு போய் சாப்பிட அப்படின்னு சொன்னா, இல்லைங்க எனக்கு மாங்காய் தான் வேணும், மாங்காய் சாப்பிடணும் போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. மாங்காவா, இந்த நேரத்துல மாங்காக்கு நான் எங்க போவேன், பேசாம படு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். இங்க பாருங்க, இப்போ உங்க பையனுக்கு வந்து மாங்காய் சாப்பிடணும்னு ஆசையா இருக்கு, நீங்க தானே சொன்னீங்க உங்க பையனுக்காக எது வேணா பண்ணுவேன் அப்படின்னு, அப்போ உங்க பையன் ஆசைப்பட்டு மாங்காய் தானே கேட்கறான், அது கூட உங்களால செய்ய முடியாதா அப்படின்னு கேட்டுட்டு இருக்கா. இப்ப என்னதான் பண்றது, நான் மாங்காய்க்கு இப்ப எங்க போவேன் அப்படின்னு கேட்டா, தோட்டத்துல இருக்கு போய் பறிச்சுட்டு வாங்க எனக்காக அப்படின்னு சொன்னதும் அவனும் சரி ஈரு போய் பறிச்சுட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவனும் தோட்டத்துக்கு வந்துட்டு கல்லை விட்டு எறிஞ்சு மாங்காவை அடிச்சு பறிக்கலான்னு பாக்குறான். ஆனா அவனால முடியல. அதுக்கப்புறம் மரத்து மேல ஏற பாக்குறான், அப்போ அவனால முடியல. பட் மாங்காவை பறிச்சே ஆகணும் அப்படிங்கிறதுல தீர்மானமா இருக்கான். இந்த பக்கம் நம்ம ஹீரோயினிக்கும் வந்து மாங்காய் சாப்பிடணும் ரொம்ப ஆசையா இருக்கு, எங்க புருஷங்காரனை காணோமே அப்படின்னு சொல்லிட்டு தண்ணியை குடிச்சிட்டு வெயிட் பண்ணிட்டே இருக்கா. அப்ப அவனும் வந்து சேரும் சகதியுமா வந்து நின்னுட்டு இருக்கான். இவ உடனே அங்கிருந்து போயிட்டு அவனை என்னன்னு கவனிக்காம கையில இருக்கிற மாங்காவை பார்த்துட்டு, நீங்க ஒரு வழியா கொண்டுட்டு வந்துட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாங்காவை எடுத்துட்டு சாப்பிட்டுட்டு உட்காந்துருக்கா. சாப்பிடு சாப்பிடு, நான் இதெல்லாம் என்னோட பையனுக்காக தான் பண்றேன் பாத்துக்கோ அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் கடுப்பா சொல்லிட்டே இருக்கா. நம்ம ஹீரோயினிக்கு சிரிப்பு தான் வருது. அப்படியே அந்த மாங்காவை சாப்பிட்டுட்டு இருக்கா. இப்போ மார்னிங் ஆயிடுது. எல்லாரும் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அப்போ ஒரு பொண்ணு வீட்டுக்குள்ள வரா. இவ யாருடா புது கேரக்டரா இருக்கா அப்படின்னு பார்த்தா இவ வேற யாரும் இல்ல, நம்ம ஹீரோவோட தங்கச்சி தான். காதல் கல்யாணம் பண்ணிக்கிட்டு ஓடி போயிருப்பா போல. இப்போ அந்த புருஷங்காரன் வந்து வேற ஏதோ ஒரு பொண்ணு கூட அஃபேர்ல இருந்திருப்பான். அது வந்து பொண்டாட்டிக்கு தெரிஞ்சு இப்போ நான் பண்ணது தப்பு தான், என்ன மன்னிச்சு ஏத்துக்கோங்க அப்படின்னு வந்து நின்னுட்டு இருக்கா.
ஆனா அண்ணங்காரனும் உனக்கு இது தேவைதாண்டி, இந்த குடும்பத்தோட மானத்தை வாங்கிட்டு போனல்ல, உனக்கு இது தேவைதான், இங்க எதுக்காக இப்போ அந்த மரியாதையா வீட்டை விட்டு வெளியே போ அப்படின்னு சொல்லிட்டு அவளை துரத்தி விட்டுட்டு இருக்கான். அதுக்கப்புறம் அவளும் அங்கிருந்து அழுதுட்டு போக பாக்குறா. அப்ப நம்ம ஊர்மி தான் போய் ஸ்டாப் பண்றா. இங்க பாருங்க, நீங்க எதுக்காக இப்படி பண்றீங்க, அவங்க என்னதான் இருந்தாலும் இந்த வீட்டோட பொண்ணு தானே, உங்களோட தங்கச்சி தானே, நீங்க எதுக்காக அவளை வீட்டை விட்டு போக சொல்றீங்க அப்படின்னு சொன்னா, இங்க பாரு ஊர்மி, என் குடும்ப விஷயத்துல நீ தலையிடாத அப்படின்னு சொல்லிடுறான். ஆனா நான் யாரு, நானும் இந்த வீட்டோட மருமக தானே, நான் சொல்றதை ஃபர்ஸ்ட் கேளுங்க சஞ்சய், என்னோட குழந்தை பிறக்கும் போது இந்த வீட்டுல இருக்கிறவங்க எல்லாருமே ஒன்னா இருக்கணும்னு நான் நினைக்கிறேன். அப்படி இருக்கும் போது இவங்க மட்டும் இங்க இருந்து வெளியே போலாமா என்ன? சோ அதனால உங்களோட தங்கச்சி மன்னிச்சு ஏத்துக்கோங்க ப்ளீஸ் எனக்காக அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கா. இப்ப பிரெக்னெண்டா இருக்கா இல்லையா, சோ அதனால அவனால எந்த பதிலும் சொல்ல முடியல. பொண்டாட்டி சொல்றதெல்லாம் கேட்டுதான் ஆகணும் அப்படிங்கிற ஒரு கட்டாயத்துல இருக்கான். அதனால தங்கச்சியை மன்னிச்சிடுறான். நீ இங்கே இருந்துக்கோ அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறான். தங்கச்சிக்காரியை மன்னிச்சு அடுத்த நாளே பார்த்தா தங்கச்சி புருஷனையுமே வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துட்டான். எதுக்காக அப்படின்னு பார்த்தா தங்கச்சி புருஷனுக்கு வந்து இவனோட கேரக்டர் பத்தி எல்லாமே தெரியும். அதாவது இந்த பையன் வந்து லேடிஸ் விஷயத்துல வீக்கா இருக்கான் இல்லையா, பிளேபா இல்லையா, அந்த விஷயம் வந்து இவனுக்கு தெரியும். ஒருவேளை பொண்டாட்டி கிட்ட போட்டு கொடுத்துட்டா என்ன பண்றது அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக இவனையுமே இப்ப வீட்டுக்குள்ள சேர்த்துறான். அந்த பையலுமே வந்து பொண்டாட்டி கிட்ட மன்னிப்பு கேட்டுட்டு இருக்கான். என்ன மன்னிச்சிருமா, நான் தெரியாம தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னு சொன்னதும் அவளுமே மன்னிச்சு விட்டுறா புருஷன்காரனை. இப்போ அப்படியே கட் பண்ணா இந்த பையன் வந்து கார்ல ஆஃபீஸ்க்கு போயிட்டு இருப்பான் போல. அப்போ வந்து நம்ம ஹீரோயினி கால் பண்ணி என்ன பண்றீங்க, எனக்கு வந்து ஐஸ்கிரீம் வேணுங்க, இப்போ உடனே வாங்கிட்டு வாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கா. என்னது ஐஸ்கிரீம் வேணுமா, நான் ஆஃபீஸ்க்கு போயிட்டு இருக்கேன் ஊருமே அப்படின்னு சொன்னா, இங்க பாருங்க உங்களோட பையனுக்கு தான் ஐஸ்கிரீம் வேணும், எனக்கு ஒன்றும் தேவைப்படல, உங்க பையன் தான் கேட்குறான் அப்படி இப்படின்னு சொன்னதும் சரி சரி நான் வாங்கிட்டு வந்து தொலைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போனை கட் பண்ணிடுறான். நம்ம ஹீரோயினிக்கும் சந்தோஷமா இருக்கு, பரவாயில்ல நம்ம சொல்றதெல்லாம் கேட்குறாரே அப்படிங்கிற மாதிரி. ஆனா அந்த பையன் வந்து இதெல்லாம் பண்றதுக்கான காரணம் என்னன்னா குழந்தைக்காக தான். குழந்தை மட்டும் பிறக்கட்டும் அதுக்கப்புறம் இருக்குடி உனக்கு அப்படிங்கிற மாதிரி கோவமா வண்டி ஓட்டிட்டு போயிட்டு இருக்கான். அப்ப எதிர்த்தாப்புல ஒரு புருஷன் முன்னாடி அப்படியே நடந்து போயிட்டு இருக்காங்க. அது தெரியாம இந்த பையன் காரை விட்டு ஏத்த போயிருப்பான். நல்ல வேளை பிரேக் போட்டுட்டான். அந்த பொண்ணு பிரெக்னெண்டா வேற இருக்கிறா போல. அது தெரியாம இந்த பையலும் இது என்ன உங்க அப்பா வீட்டு ரோடா, நீங்க படிக்க போயிட்டு இருக்கீங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு திட்டிட்டே இருக்கான். ஏன் பொண்டாட்டி பிரெக்னெண்டா இருக்காப்பா பார்த்து பேசு அப்படின்னு சொன்னதும், ஓஎம்ஜி நான் இதை கவனிக்கவே இல்லையம்மா, பிரெக்னெண்டா இருக்கீங்களா, சரி சரி உங்க குழந்தைக்கு ஏதாவது ஆயிட போகுது, பார்த்து பத்திரமா போங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பணிவா பேசிட்டு அவங்கள அனுப்பி வைக்கிறான். எப்படி இருந்தவனோட கேரக்டர் அப்படியே டோட்டலா சேஞ்ச் ஆயிருக்கு. இதுக்கெல்லாம் காரணம் நம்ம ஹீரோயினி வயித்துல இருக்க அந்த குழந்தை தான். அந்த குழந்தை மட்டும் பிறந்துருச்சு அப்படின்னா என்ன பாடுபடுத்துவான்னு தெரியல, திரும்பவும் அவனோட ஆட்டத்தை ஆரம்பிச்சிருவான். அதாவது இப்போ நீங்க கவனிச்சிருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும், நம்ம ஹீரோயினி என்னையிலேருந்து பிரெக்னெண்டா இருந்தாலும் அன்னையிலேருந்து இவன் வந்து லேடிஸ் பக்கம் போறதே விட்டுட்டான். ஆஃபீஸ் விட்டா வீடு, வீடு விட்டா ஆஃபீஸுங்கிற மாதிரி தான் இருந்துட்டு இருக்கான். பட் இது எத்தனை நாளைக்கு அப்படிங்கிறது தான் தெரியல, வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். நெக்ஸ்ட் நினைச்சு நம்ம அடுத்த பாட்டில் பார்த்து தெரிஞ்சுப்போம். அது வரைக்கும் பை ஃப்ரெண்ட்ஸ்.